அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டே பொருளை வச்சு ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மைதாவையும் எள்ளையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்ந்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா இந்த மாதிரி பிடிக்க வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்க வரலை அப்படின்னா கொஞ்சமாக இதில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி நம்ம எப்பயுமே சப்பாத்தி மாவுக்கு பிசைவோல அதே மாதிரி நல்லா பிணைஞ்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக தனியாக பிரித்து எடுத்துட்டு இதை நல்லா வந்து நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கணும். நல்லாவே வந்து நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம பிடிச்ச சேஃபில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஸ்டார் இது கட்டர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீ நம்மளுக்கு என்ன மாதிரி சேஃப் வேணுமோ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க வந்து டக்குன்னு வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டார் ஸ்டாராக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் சூடேறினதுமே இதை வந்து போட்டு நல்லா செவந்த நிறம் வர வரையும் நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா செவந்து முருகலாக வர வரையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த எண்ணெயெல்லாம் வடித்து இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கிறிஸ்பியாக டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெண்டே பொருளில் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.